எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலகத்தில் நம்ம பல தினம் கொண்டாடி பார்த்திருப்போம். அன்னையர் தினம், நண்பர்கள் தினம், காதலர் தினம், கள்ளக்காதலர் தினம். இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா ஒரு குடிகார சங்கங்கள் சேர்ந்து குடிகாரர்கள் தினம் கொண்டாட போறாங்க.
கண்டிப்பா இந்த கான்செப்ட் கொடுக்குற மாதிரி ரிஹர்சலே பண்ணாம அப்படியே டைரக்டா வந்திருப்பீங்களே.
ஹலோ ஹலோ ஹலோ. குடிகாரர்கள் தின நிகழ்ச்சியின் முதல் நிகழ்ச்சியாக சங்கத்தினுடைய தலைவர் திரு பாட்டில் சேகர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார் அவர்கள்.
அது என்ன பாட்டில் சேகர்?
அதாவது இப்ப ஒயின் ஷாப் வாசல்ல அந்த பாட்டெல்லாம் பொறுக்கி அதவே விலைக்கு போட்டு அதுல ஒரு கோட்டு வாங்கி குடிச்சு வருதா எங்க தலைவர். ஏத்துங்க தலைவரை.
அதாவது நம்ம குடிகார சங்கத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் தனியா தொண்டர் தனியா கிடையாது. நீ ஏத்துவா.
தலைவரே, ஏன் ஏத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏத்தலைவரே.
ஏய், நீ ஏத்துவா.
தலைவரே, தலைவர் தான் ஏத்தணும்.
ஏன் ஏத்த மாட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏத்தியா?
ஏத்துங்க தலைவர் தான்.
தலைவரே, தலைவர் தான்
அதாவது நம்ம குடிகார சங்கத்தை
ஏத்துங்க தலைவரை.
அதாவது நம்ம குடிகார சங்கத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் தனியா தொண்டர் தனியா கிடையாது. நீ ஏத்துவா.
தலைவரே, ஏன் ஏத்த மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏத்தலைவரே.
ஏய், நீ ஏத்துவா.
தலைவரே, தலைவர் தான் ஏத்தணும்.
ஏன் ஏத்த மாட்டாங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏய், ஏத்தியா?
ஏத்துங்க தலைவர் தான்.
தலைவரே, தலைவரே,
தலைவரே ஒரு பெரு போடுங்க தலைவரே.
மருந்து மருந்து போடுறா.
ஐயோ தலை
இத உள்ள ஏத்தனா இதை வெளில ஏத்த முடியும். சரி பெற.
தலை பேச்சம் திரிய பார்த்து ஏத்தி வைத்தல.
அடுத்து இந்த குடிகார தின விழாவை மேலும் சிறப்பு வைக்க நமது மூத்த குடி சுந்தரம் அவர்கள் கடந்த 20 வருடமாக பாரில் படுத்துக் கொண்டு போரடிக்கும் நேரத்திலே பீரடித்து போதை காட்டிய பாதையில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதோட வெளியீட்டு விழா. Let's welcome mister Sundaram.
அண்ணன் மூத்தக்குடி சுந்தரம், மூத்தக்குடி சுந்தரம்.
Array Sundaram, Award அவார்டா. இந்த நல்லா இல்ல வந்து எல்லாரும் ஓப்பனிங் மாடி ஒரு welcome drink சாப்பிடலாம். எல்லா விஷயம் வந்துருங்க.
தலைவரே வாழ்க.
கையில என் கையில வச்சியா?
சார் என்னது சொல்ல மாட்டேன்.
வெளில சொல்ல மாட்டேன். சுந்தரம் அவர்கள் போதை காட்டிய பாதை புத்தகத்தை பற்றி பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எழுதுற போதை காட்டிய பாதை நானே வெளியிட்ட பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
குடிக்கிறதா எவ்வளவு பெரிய தப்பு, அத புக்கா எழுதி அவரே வெளியிடுவாரா? அறிவில்ல, அறிவில்ல.
எழுது நானே தான் எழுத முடியும். ஒரு குடியாரோட மனுஷன் ஒரு குடியாரம் தான் தெரியும். பெண் மனசு ஆளுன்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
இது எதுவும் யாராச்சும் கண்டுபிடிச்சிக்கிறாங்களா?
இல்ல.
ஒரு கோட்டாச்சும் குடியாரங்கிட்ட போய் கேளு, எவ்வளவு ஆழம் எத்தனை சென்டிமீட்டர்னு புள்ளிவாரமா சொல்லுவாங்க. மொழியால
இந்த வியாக்கணம் எல்லாம் இருக்கட்டும், புக்ல அப்படி என்னத்தை எழுதி இருக்க?
இந்த புக்கில் 11வது பக்கத்துல ஒரு ஆர்டிக்கல் எழுதுங்க.
ஆப்டிகலா?
ஆப்டிகல்.
புஸ்தகங்கள் அப்படிதான் வளரும்.
இல்ல இல்ல, குடிக்காமே சொல்லுங்க. ஆப்டிக்கல்.
ஆர்டிக்கல்
ஏ ஆட்டுக்கல் சும்மா
அது என்ன எழுதிக்கிறேன்னா, கையில 10 காசு கூட இல்லைன்னா கூட அவன் எப்படி சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்றது எழுதி.
கையில காசு இல்லாம எப்படி குடிக்க முடியும்? டெபனிஷன் காட்டு.
டெபனிஷனா?
மச்சான் மச்சான், என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா மச்சான். யாரு எந்த ஃப்ரெண்டா? பேரு பேரு குமாரு மச்சான். குமாரு குமார் மச்சான். டாக்டர் உடனே ஏத்த சொல்லிக்கிறாரு. சிப்ஸ் உடனே ஒரு 2000 ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டு விடுறியா? ஒரு வருஷம் இதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, என் ஃப்ரெண்டு மூர்த்தி அவன் சரக்கை ஊத்தி நான் புக்கு எழுதினே வந்தேன். 80வது பக்கம் எழுதும் போது அவன் என் பக்கத்துல இல்லை. அவன் என்ன
அதாவது மூர்த்தி ஆத்மா சாந்தி சரக்கஞ்சலி செலுத்தலாம், வரிசையா வந்து வாங்க.
யோ, ரெண்டு செத்துட்டா உனக்கு ஒரு சாத்த சொல்லி சரக்கு அடிக்க உனக்கு வெக்கமா இல்ல?
100 பீர் பாட்டில் பொறுக்கி கையில போட்டாதான் எனக்கு ஒரு பாட்டில் கிடைக்கும். வீட்டுக்குள்ள பாரை வச்சுக்கிட்டு சரக்கை சிக்கி சாப்பிடுற பணக்காரங்க மத்தியில மண்ணில் விழுந்த கோட்டுக்காக ஏங்குற ஏக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். உன்னை சுத்தி பாரு, இங்க எவனும் யோகியம் இல்ல. உலகத்துல குடிக்காரன் மிஞ்சின சக்தி எதுவுமே இல்ல. அடுத்து இன்னும் சிறப்பு மிக்க கலை நிகழ்ச்சி இருக்கிறது.
சார், கலை நிகழ்ச்சி தான் மிமிக்ரிலாம் இருக்குமா? நான் வேணுமா கூப்பிடட்டுமா அந்த விஜய் டிவி நாஞ்சில?
எல்லாமே காதி துப்பா மூஞ்சில. ஒரு காலத்துல எங்க சங்கத்துல கொஞ்சம் தலைவர் தான் இன்னைக்கு ஒரு காமெடி ஷோல ஜட்ஜாவே பண்ணிக்கிறார். அதனால குடியாரங்கிட்ட ஒரு தலைமை இருக்க முதல்ல இங்க வந்து மிமிக்ரி வழங்குவதற்காக லாட்ஜ் அவர்களை வரவேற்க. Mister Lodge, come on stage. Lodge. டேய் இந்த புடி பட்டு ஒரு ஃப்ளோ அடி.
ஒரு நாள் கையில காசு இல்லாம சரக்கு அடிக்க வழி இல்லாம, ஒரு நாள் கையில காசு இல்லாம சரக்கு அடிக்க ஒரு நாள் கையில காசு இல்லாம சரக்கடிக்காம இருக்கும்போது பொண்டாட்டி கைய வருடி அவ கையில இருந்த வளையல நைசா திருடி ஓட ஒளிய வழி இல்லாம மாடி தாண்டி படிக்கட்டியை தாண்டி ஓடும் போது காலி சிலிப்பாகி கீழே விழுகும் போது ஒரு கை வந்து தாங்கி பிடிக்க அந்த கையை பொண்டாட்டி கைன்னு தெரிய திரும்பி பார்த்தா அவ கையில விளக்கமாறு, பக்கத்துல கட்டையோட மாமனாரு, ஊரை சுத்தி வேடிக்கை பார்க்க என்னடா இந்த மானங்கட்ட பொழப்புன்னு மேல பார்த்தா அங்க ஒரு நண்பர் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த சரக்குல இருந்து ஒரு துளி சரக்கு நழுவி ஒழுகி வாயில வந்து உழுக, பக்கத்துல பார்த்தா என் பொண்டாட்டி கையில விளக்கமாறு, பக்கத்துல மாமா கட்டையில மாமனாரு, ஊரே நின்று பார்க்கும்போது அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நொடி ஒய்ஃபாவது விளக்கமாறாவது கட்டையாவது மாமனாராவது மானம் போன போச்சுன்னு அந்த ஒரு சொட்டு சரக்க நாக்கால நக்கி குடிச்சிட்டு
அவர் குடிகார அழுகக்கூடாது, தண்ணி உள்ள போனவங்க தவிர வெளில வரக்கூடாது.
தண்ணி உள்ள போன வெளியே வரக்கூடாதா?
அடுத்து இந்த நிகழ்ச்சி மேல சிறப்புமிக்க கவிக்கு அவர்களை அழைக்கிறேன்.
சார், அது என்ன கவிக்கு?
கவிதை எழுத குடிகாரா தாத்தா கவிக்கு கேட்கலாமா?
குமாரு
தாத்தா குமார் அவர்தான்.
போங்க.
வாங்க மிஸ்டர் கவி, வாங்க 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 வாங்க.
வணக்கம். நான் பேசினால் நாம் வணக்கம். இது ஏன் புரியவில்லை உனக்கும்? சரக்கடித்துவா அத்து ஃபிகர் கூட அமலாபாலாக சரக்கடித்துவா. சாராய கடைக்காரன் சகோதரனாவா? சரக்கடித்துவா. பெஞ்சாதி அழுது அழுது ஊரை ரெண்டாக்க வேண்டுமா? சரக்கடித்து வா. கீழே விழுந்து விழுந்து ஈரத்தழும்புகள் உண்டாக வேண்டுமா? சரக்கடித்து வா. கண்கள் இரண்டும் மக்களாகும், தீபாவளி உனக்கு பொங்கலாகும். சரக்கடித்து வா. பள்ளிக்கு செல்லாத உன்னால் சரளமாக ஆங்கிலம் பேச முடியுமே? சரக்கடித்து வா. கல்லூரிக்கு செல்லாத உன்னால் பட்டம் பெற முடியுமே? குடிகார பட்டம். சரக்கடித்து வா. காக்கை போன்றிருக்கும் மனைவி கூட மைனாவாக தோன்றுமே. சரக்கடித்து வா. பாட்டில் சத்தம் சங்கீதமாகும், நண்பகல் 12 மணிதான் உனக்கு சூரிய உதயமாகும். சரக்கடித்து வா. சாகும் வரை சரக்கடித்து வா, சாவிலும் சரக்கடித்து வா.
சம்பாதிக்க காசெல்லாம் குடிச்சா வீட்டுக்கு என்னையா கொடுப்பீங்க?
1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் 500 ரூபாய் தான் குடிப்போம்.
மீதி 500 ரூபாய்க்கு
அத்தனை நாள் குடிப்போம்,
அப்ப அடுத்த நாள் வெக்கமா இல்ல?
பொண்டாட்டி அடிப்போம். எது எது பக்கம் போடாத பக்கம்.
உன் பொண்டாட்டி ஒண்ணும் பண்ணல.
அவ பண்ண கையில பாடு,
யோ என்னையா நகத்தால புறாண்டி இருக்கு.
அதை சமாளிக்கிறதா என் கையில பிராண்டி இருக்குது. அடுத்து விருது வழங்கும் விழா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்கு. ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா நன்னடத்தைக்கான விருது.
Super sir.
இவர் பேர் சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு சொல்லிடுறேன். 20 வருஷமா வந்து குடிக்கிறாரு, ஒரு தடவை வாங்கி எடுத்தது இல்லை.
வாவ்,
அதே போல ஃப்ரீ ட்ரிங்கிங் சொல்லுவாங்க தமிழில், எச்சக்குடி என்று சொல்லக்கூடிய அந்த வேலை செய்யாமல் ஒழுக்கமா இருக்கிறார். The award goes to Mister Sundaram. வாங்க சுந்தரம்.
அதாவது இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணம் எங்க அப்பா. சின்னதே சொல்லுவார், வீட்டில் இருக்கிற பித்தளை லேசா, குழந்தை காலில் இருக்கிற கொலுசு, இதெல்லாம் எடுத்துட்டு போய் கஷ்டப்பட்டு மாதவி வேலையை வச்சு குடியிடும், அந்த குடியை வேஸ்ட் எடுக்க வாங்கி எடுக்குவார். அவர் சொன்ன அந்த வார்த்தை நான் கையில பிடிச்சதுனால இந்த அவார்டை நான் கையில பிடிச்சி இது வந்து எங்க அப்பாவுக்கு சைடு கருவாடு கூட நான் வாங்கி கொடுத்தது. எனக்கு இவ்வளவு பெரிய
அவங்க அப்பா ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் தலைக்கஞ்சலி செலுத்தலாம். என்ன சொல்ற மாட்டிய?
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
அடுத்த அவார்டு நான் பார்க்கலாம் வாங்க. அடுத்த விருது என்னன்னா சிறந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருன்னு பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட இவரு லீவ் போட்டதே இல்லை. பாருக்கு வந்தாதான் பர்மிஷன் கேட்டு வெளில போனதே இல்லை. அதே போல எவ்வளவு சரக்கு அடிச்சாலும் அவரை பார்த்து யாருமே அலர்னது இல்லை. குடிசு போதையில ஒரு நாள் கூட அவர் உலர்ந்தது இல்லை. The award goes to Mister Lodge அவர்கள். லாட்ஜ் அவர்கள் ஒரு வார்த்தைகள்
இந்த அவார்டு எனக்கு இல்லை.
இல்ல, உன் பேர் போட்டுருந்தது.
நல்லா இருக்கு சார். என்ன சார் உங்க ரெண்டு விரல காணோம்?
சொல்லு சொல்லு, பொறுமையாக சொல்லு.
ஒரு நாள் 10 மணி ஆயிடுச்சு. சரக்கு வாங்கலான்னு கடைசி ஆளா கையை விட்டு சட்டை விட்டுட்டேன்.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த கையை வச்சுதான் வாங்கினேன். வீட்டுல போய் பொண்டாட்டிதான் சொன்னா, பக்கத்துல ஒரு ஆசையா உட்காரும் போது என்னையா ஒரு ரெண்டு வெள்ளை காணும், அது ஐயாயிரம் கிடக்கு, நான் ரெகுலரா போறேன், நாளைக்கு எடுத்துக்கிறேன்.
அதாவது மகளிர் அணி ஜாயின் பண்ண வந்துருக்காங்க.
கட்டின பொண்டாட்டி யாருன்னு தெரியாத அளவுக்கு குடிச்சிருக்கல. ஏண்டா, வீடு தெருவுல நம்ம மானம் போனது பத்தாதுன்னு இப்ப டிவில லைவா வேற வந்து மானத்தை வாங்க. உன்னால இப்படி சொன்னா நீ திருந்த மாட்டல.
ஏய், சொல்ற மாட்டேது.